Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா.
பரிசுத்தர், பரிசுத்தர், உலகின் தேவனாகிய ஆண்டவர்.
உன்னதங்களிலே ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
உன்னதங்களிலே ஹோசன்னா, ஹோசன்னா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah, hallelujah.
அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த காலை வேளையில எங்களை உம்முடைய திருப்பிரசன்னத்தில் அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய குற்றங்களை குறைகளை எல்லாம் மன்னித்து தேவரீர் எங்களை இந்த வேளையில எஸ் உம்முடைய பிரசன்னத்திலே பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, பரிசுத்தப்பட்ட நிலையில் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திற்காய் ஏங்கி நிற்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சீனாய் மலையின் பிரசன்னம், Horeb மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடும் சாத்ராக் மேஷாக் அப்தனகேவோடு எரிகிற சூளையிலே உண்டாயிருந்ததுமான பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Yes, Lord. Amen, Lord.
மேகஸ்தம்பமாய் அக்கினி தூணாய் காணப்பட்ட பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவர். எஸ் லார்ட். உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம், அப்பா எங்களை முற்றிலும் நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சியும் வீட்டில நிறைவையும் வெளியில மேன்மையையும் வேலையில மகத்துவத்தையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து வைக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இடத்தை, வார்த்தைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணித்து தருகிறோம். தேவரீர் எஸ் உமக்கு சுகந்த வாசனையாய் எங்களுடைய விண்ணப்பங்களையும் நன்றியறிதல்களையும் ஏற்றுக்கொள்ளுகிறதினாலே நன்றி, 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 நன்றி. ஆமென் ஆண்டவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அமர்ந்திருக்கிறீர். ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை நீர் கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க விதமாய் பக்குவமாய் உருவாக்கினீர். எஸ், ஆமென் ஆண்டவரே. என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என் கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. என் கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க, அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீர். அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீர். என்னை காண்பவரே, எம்மை காப்பவரே. ஆமென் ஆண்டவரே. எம்மை காண்பவரே, எம்மை காப்பவரே. ஆமென் ஆண்டவரே. எம் கருவை ஆண்டவரே உம்முடைய கண்கள் கண்டிருந்தது ஆண்டவரே. தாயின் கருவில உருவாகிறதற்கு முன்பதாகவே உம்முடைய கண்கள் எங்களை கண்டிருந்தது என்று ஆண்டவரே வேதம் சொல்லி தருகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே. நாங்கள் பிறக்கிறதற்கு முன்பே ஆண்டவரே நாங்கள் இவ்வண்ணமாய் பிறக்க வேண்டும், இவ்விடத்திலே பிறக்க வேண்டும், இன்னாருக்கு தான் பிறக்க வேண்டும், இப்படியா இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே அப்பா உம்முடைய உம்முடைய எண்ணங்கள் எங்களை தீர்மானித்திருக்கிறதே. நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தாயின் கருவிலே நாங்கள் உருவாயிருந்த பொழுது ஆண்டவரே நீர் எங்களை நன்றாய் கவனித்தீர் ஆண்டவரே. நீர் எங்களை நன்றாய் கவனித்தீர். ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களை நன்றாய் கவனித்திருந்தீர் ஆண்டவரே. எஸ் லார்ட், இன்றும் கவனிக்கிறீர். எஸ் லார்ட், உம்முடைய தாய் இந்த உலகம் ஆண்டவரே, அதன் கருவிலே நாங்கள் காணப்படுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை நன்றாய் காண்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்குள்ளாயிருந்து காண்கிறீர், எங்களுக்கு வெளியிலிருந்து காண்கிறீர். முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி சுற்றி சூழ்ந்து எங்களை ஆமென் ஆண்டவரே கண்காணித்து வருகிறீர் ஆண்டவரே. நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு அதிசயக்கத்தக்க விதமாய், உம்முடைய பார்வைக்கு Lord, according to thy sight, in your sight, yes Lord, உம்முடைய பார்வைக்கு பிரமிக்கத்தக்க விதமாய், in the most miraculous way, yes Lord, in the miraculous way, yes Lord, amen ஆண்டவரே. எங்களை நீங்க பிரமிக்கத்தக்க விதமாய், அதிசயமாய் பிரமிக்கத்தக்க விதமாய் பக்குவமாய் உருவாக்கினீர். எஸ் லார்ட், நீர் எங்களை பக்குவமாய் உருவாக்கினீர் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை பக்குவமாய் உருவாக்கினீர் ஆண்டவரே. எஸ் ஹோலி மாஸ்டர். என் கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. என் கருவை உம் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க, அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீர். அதிசயமாய் உம்முடைய கண்களுக்கு பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீர். எம்மை காண்பவரே, தினம் காப்பவரே, எம்மை காண்பவரே தினம் காப்பவரே. Yes, Lord. ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் நீங்க நன்றாய் அறிந்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. Yes, Holy Lord. Yes, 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 Master. Yes, Master. Yes, Holy Lord. Yes. உம்முடைய க எம்முடைய கண்கள் நாங்கள் கருவாயிருக்கிற பொழுதே எங்களை கண்டு ஆண்டவரே எங்களை அற்புதமாய் பிரமிக்கத்தக்கவா விதமாய் வனைந்தெடுக்கிறதே, வனைந்தெடுத்திருக்கிறதே. நன்றி அப்பா, நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Uh, reading from the book of Prophet Jeremiah, chapter seventeen, verse one and three.
The sin of Judah
The sin of Judah
is written with an iron pen,
is written with an iron pen,
with a diamond point.
with a diamond point.
It is engraved on the tablet
It's engraved on the tablet
of their hearts
of their hearts
and on the horns
and on the horns
of their altars,
of their altars,
on the mountains,
on the mountains,
in the open country.
in the open country.
Your wealth
Your wealth
and all your treasures
and all your treasures
I will give
I will give
for spoil,
for spoil,
as the price
as the price
of your sin
of your sin
throughout all your territory.
throughout all your territory. யூதாவின் பாவம்
யூதாவின் பாவம்
இரும்பு எழுத்தாணியாலும்
இரும்பு எழுத்தாணியாலும்
வைர நுனியாலும்
வைர நுனியாலும்
எழுதப்பட்டுள்ளது.
எழுதப்பட்டுள்ளது.
அது அவர்கள் இதய பலகையிலும்
அது அவர் இதய பலகத்திலும்
பலிபீட கொம்புகளிலும்
பலிபீட கொம்புகளிலும்
பொறிக்கப்பட்டுள்ளது.
பொறிக்கப்பட்டுள்ளது.
ஆகவே
ஆகவே
நாடெங்கும் செய்யப்படும்
நாடெங்கும் செய்யப்படும்
பாவங்களுக்கு ஈடாக
பாவங்களுக்கு ஈடாக
உன் செல்வங்களையும்
உன் செல்வங்களையும்
உன் கருவூலங்களையும்
உன் கருவூலங்களையும்
உன் தொழுகை மேடுகளையும்
உன் தொழுகை மேடுகளையும்
கொள்ளை பொருள் ஆக்குவேன்.
கொள்ளை பொருள் ஆக்குவேன்.
Yes, Lord, it's because of the sin of Judah. We sin through our mouth.
Yes, Lord.
Instead of praising you, instead of appreciating others, we pronounce all the negative words, negative confessions, inability, and you know what not.
Yes, Lord. Amen.
Yes, Lord, through our words, through our thinking pattern, thoughts, we have sinned against you.
Yes, Lord. Amen.
Yes, it is written on your books with iron pen and diamond point.
Yes, Lord. Amen.
On the altars when we come and stand in front of you, and on the tablets, it is engraved in our hearts. Because it is engraved in our hearts, dirty thoughts generate from our minds. When we come into your altar, it is also present there.
Yes, Lord. Amen.
And because of this, Lord, you will give our wealth, our health, and all our prosperity and treasures for a spoil, because we have sinned all throughout our territory.
Yes, Lord.
Territory is our walk of life. Territory is our body. Territory is a place wherein we move around. Territory is a place of our ruling and reign. Lord God, we sinned against you through our mouth because of our sinful thoughts.
Yes, Lord.
Pardon us for those moments, Lord. Fill us with your words. Fill us with your good tidings. Fill us with your gospel. Fill us with your scripture. Yes, Lord, fill us with your thought so that we will become just like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray.
Yes, Lord.
Amen.
Amen.
யூதாவின் பாவம் என்பது எங்களுடைய வாயின் வார்த்தைகள் ஆண்டவரே, அது எங்களுடைய இருதயத்திலே எழுதப்பட்டிருக்கிறதினாலே வருகிறது. எங்களுடைய இருதயத்தில் அந்த தீய சிந்தனைகளை கொண்டிருக்கிறதினாலே வாயின் வழி காரியங்கள் வெளிப்படுகிறது ஆண்டவரே. எங்களுடைய எல்கைக்குள்ளே வீடா இருக்கலாம், வேலை ஸ்தலமா இருக்கலாம், நாங்கள் நடமாடுகிற இருக்கலாம், எங்களுடைய எண்ணங்கள், சரீரங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே அந்த தீயதான எண்ணங்களை வார்த்தைகளாய் பிரகடனப்படுத்தி இருக்கிறோம். தேவரீர் மன்னிப்பீராக ஆண்டவரே. எஸ், அவைகளுக்கு ஈடாக எங்களுடைய வாழ்வின் செல்வங்களையும் தொழுகை மேடுகளையும், எஸ், எங்களுக்குரிய கருவூலங்களையும் ஆண்டவரே, எஸ், கொள்ளை பொருளாய் கொடுத்து விடுவேன் என்கிற இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் எங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்க என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எங்களுடைய கருவூலங்களை குறித்து எங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுடைய செல்வங்களை குறித்து எங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுடைய தொழுகை மேடுகளை குறித்து எங்களுக்கு அக்கறை இல்லை. எங்களுடைய இருதயத்திலே உம்முடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும் என்கிறதே எங்களுடைய அக்கறையாய் இருக்கிறது. அது மாத்திரம் சரியாய் இருக்கும் என்று சொன்னால் சகலமும் சரியாகி விடும் என்கிறதினாலே ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்களை சரிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல எண்ணங்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
மேன்மையான எண்ணங்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உன்னதமான எண்ணங்களை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உயர்வான எண்ணங்களை எங்களுடைய இருதயங்களிலே நிரப்புகிறதுனாலே நன்றி ஆண்டவரே.
Yes,
மேன்மையும் மகத்துவமான உம்முடைய எண்ணங்கள் ஆண்டவரே, உம்மை போன்ற எண்ணங்கள் ஆண்டவரே, நீர் எப்படி உண்டாக்கப்பட்டீரோ, நீர் எப்படி இருக்கிறீரோ அந்தப்படியான எண்ணங்கள். ஏனெனில் உண்டாக்கப்படவில்லையே, நீர் எப்பொழுதிலெல்லாம் இருந்தீரோ உம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படியான எண்ணங்களை நீர் எங்களுக்குள்ள தரும்படியாய் கேட்கிறோம் ஆண்டவரே. வேற எது வேண்டாம், உம்மை போல, உம்மை போல, உம்மை போல மாத்திரம் ஆண்டவரே நாங்கள் இருக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே.
yes, Lord.
Yes, that's what is our prayer unto you, Lord. We cry, we seek unto you. Yes, we, we, we implore, we beg you.
Yes, Lord.
Yes, we entreat, Lord.
Help us to have your thoughts, that we become like you.
Lord.
ஆமென். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில எங்களை தாழ்த்தி தருகிறோம். உம்மை போல எங்களை மாற்றுங்க. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ், எங்களை உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து, எஸ், உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்பட கிருபை பண்ணுங்க ஆண்டவரே.
Yes, Lord.
உம்முடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் எங்களுடைய இருதயத்திலே எழுதுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Yes, Father God.
எங்களுடைய இருதயத்திலே உம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் எழுதப்படுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படி உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்பட தேவரீர் கிருபை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Lord.
எஸ் லார்ட், பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உடன் பிறந்தாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், அவர்களுடைய இருதயத்திலே உம்முடைய எண்ணங்கள் எழுதப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அவருடைய சந்ததியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய எண்ணங்கள் அவர்களிலே எழுதப்படும்படியாய், அவருடைய இருதயத்திலே எழுதப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உற்ற நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், உடன் உழைப்பாளர்கள், பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற நபர்கள் என ஒவ்வொருவரையும், எஸ் லார்ட், ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, அப்பா அவருடைய இருதயத்திலே உம்முடைய எண்ணத்தை எழுதும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நீங்க எழுதி விட்டதுனாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், நாங்கள் தங்கி இருக்கிற இந்த தேசம் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசம், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நிலங்களிலும் இருதயங்களிலே உம்முடைய எண்ணங்கள் எழுதப்படுவதாக, ஆளுகையாளர்களிலும் அவர்களுடைய குடும்பங்களிலும் உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள் யாவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. எஸ் லார்ட், ஒவ்வொருவர் மேலும் எழுதப்படுகிறதுனால நன்றி ஆண்டவரே. சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சபையிலே உம்முடைய எண்ணங்கள் எழுதப்படுவதாக. உம்மை காண சபைக்கு வருகிற பிள்ளைகள் மத்தியிலே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. உம்முடைய இடத்திலே மீட்பை தேடி வருகிற பிள்ளைகளிடத்திலே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக.
ஆன்மீக வழிகாட்டியின் மீது உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. வழிகாட்டுகிற குழுமத்திலே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக.
Lord.
பக்த சபைகளின் மீது உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. குருக்களிலும் கன்னியர்களில் உம்முடைய எண்ணங்கள் எழுதப்படுவதாக. வேதியர்கள் மீது உம்முடைய எண்ணங்கள் எழுதப்படுவதாக.
Yes, Lord.
எஸ் லார்ட், மேய்ப்பர்கள் மேலும் மூப்பர்கள் மேலும் உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்திருக்கிற பிள்ளைகள் மேலே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் அவர்களிலே எழுதப்படுவதாக. நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக.
Yes, Lord. Yes, Lord.
எங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் மேலே ஆண்டவரே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. ஓ, ஜெபிக்கிறவர்கள், ஜெபிக்க தவறி போயிருக்கிறவர்கள், ஜெபம் என்றாலே என்னவென்று தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் உம்முடைய இருதயத்தின் எண்ணம் எழுதப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ், உம்முடைய இருதயத்தின் எண்ணம் எழுதப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. பிள்ளைகள் தங்கி இருக்கிற இடம் ஆண்டவரே, படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களிலே ஆண்டவரே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. அவருடைய வகுப்பறைகளிலே, மேஜைகளிலே, நாற்காலிகளிலே கூட படிக்கிற பிள்ளைகளிலே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக.
Yes, Lord.
அவர்களுக்கு படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக.
Yes, Lord.
எஸ் லார்ட், தங்கியிருக்கிற விடுதியில் உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்படுவதாக. எஸ் லார்ட், அவர்கள் போகிற வழியிலும் வருகிற வழியிலும் உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்பட்டிருப்பதாக.
Yes, Lord.
எஸ் லார்ட், அவர்கள் சுற்றி திரிகிற இடங்களில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் எழுதப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
இப்படி நீர் அக்கினி மதிலாய் அவர்களை சூழ்ந்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், உம்முடைய இருதயத்தின் எண்ணம் எழுதப்பட்டவர்களாய் தேவரீர் எங்களை வைத்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் ஹோலி லார்ட், நன்றி ஆண்டவரே. எங்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, உம்முடைய நேர்மை, உம்முடைய நியாயம், உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு, உம்முடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உம்முடைய ஞானம், வல்லமை, திடம், உம்முடைய வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, உம்முடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உம்முடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய இருதயங்களிலே உம்முடைய எண்ணங்களை எழுதிவிட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை, எஸ், ஆமென், உம்முடைய கிரீடத்திலே நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நம்பிக்கையை கொடுப்பாராக.
இந்த நாளின் எல்லா நடவடிக்கைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆச்சரியமாய், அதிசயமாய், மேன்மையாய், மகிமையாய், உன்னதமாய், உயர்வாய், உற்சாகமாய், உற்சவமாய் ஆண்டவரே, வளமானதாய், வனப்புள்ளதாய், வருமானமுள்ளதாய், செழிப்புள்ளதாய், செழுமையானதாய், எஸ் லார்ட், குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்ததாய் இந்த நாள் முழுவதும் நாங்கள் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ஆண்டவரே, ராத்திரியில் அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்து விட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
Yes, Lord. Yes, Lord.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.
Yes, Lord.
வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
ஸ்தோத்திரம்.